எதிர்ப்பு குரல் கொடுக்குறீங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் அரசியல், இதுதான் கல அரசியல், இது மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான சேவை, இதுதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்ன்ற நான். நீங்க எதிர்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, ஒரு எதிர்கட்சியோட வேலையை
அன்றைக்கு பேசிய சினிமா பிரபலங்கள் இன்றைக்கு பேசாததற்கான காரணம் என்ன சார்?
இந்த சினிமா பிரபலங்கள் வந்து பேசணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நம்ம இங்கே ஒரு இடத்துல சறுக்கி விழறோம். இவனுக்கு பேசாமல் இருந்தாலே போதும். ஏன்னா இப்போ இந்த தண்ணி வந்துச்சுன்னு ஒருத்தன் கத்துனா நம்ம சூர்யா கிட்ட அப்புறமா வருவோம். இப்போ விஜய் வந்து பேசுறாருன்னா அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அரசியல் கட்சி தலைவராக அவர் பேசுறாரு. நீங்க ஒரு நடிகரா பேசுறீங்கன்னா பொதுவாக எப்பவுமே பேசணும். சூர்யா மிக்சர் சாப்பிட்றாரா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி சாப்பிட்றாரா பாம்பேல இருந்து பேசணும்ல. இப்போ
இல்ல இன்றைய ஆட்சியை வந்து விமர்சனம் பண்ணா திரைப்படங்கள் வெளியாகாதுன்னு ஒரு
சார் அப்படிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க எப்பவுமே பேசக்கூடாது. நடிகர்ல பேசுறீங்க, அரசியல் கட்சிகளே பேசுறோம் சார். இப்போ கூட்டணி கட்சிகள் தான் வாய் திறக்கிறாங்க இப்போ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி சென்னை வள்ளுவர் கோட்டத்துல இடமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் சொல்றாங்க. இப்போ வந்து சும்மா தான் கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்றேன்.
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து விஜய் அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நீங்க இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க அறிக்கைகள் சரியா வரல, அரசியலை வந்து சரியா பேசணும்னு சொல்லியிருந்தீங்க. இந்த முறை இதுக்கு வந்து அரசோட கையாளகத்தனம் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் சொல்லியிருக்காரு. விஜயோட அறிக்கை எப்படி சார் பாருங்க?
அறிக்கையை வந்து வரவேற்கிறேன். அதே சமயத்தில் அவர் கொள்கை நிலைப்பாட்டை வந்து சொல்லும்போது, மாநாட்டை சொல்லும்போது இந்த மது விலக்கு சம்பந்தமாக வந்து சரியான ஒரு தீர்வை வந்து அவர் சொல்லணும். அவருடைய மது கொள்கை, மது விலக்கு கொள்கையில் வந்து அவர் நிலைப்பாடு என்னன்றதை வந்து ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறாங்க இன்றைக்கி மக்கள். ஏன்னா இது வந்து முதல் ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து வந்து ஒரு என்ன சொல்ற, எதிர்த்துன்றதை விட நான் கேட்டிங்கன்னா நியாயமான கருத்து. அது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்தாலும் அதை வந்து சரியான முறையில் சொல்லியிருக்கிறாரு.
விஜய் அவர்களை வந்து வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசியல் பேசியிருக்காரு. இதன் பிறகு தொடர்ந்து அரசியல் பேசுவார். ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அரசியலை தொடர்ந்து பேசுவாங்க.
கண்டிப்பாக பேசணும் சார். நீங்கள் மாநாடு உங்கள் உங்களுடைய தனிப்பட்ட நீங்கள் எப்போ வேணா வச்சுக்க மாநாடு. என்னை கேட்டால் இதுதான் வந்து கல அரசியல். இப்போ அவர் பண்ணியிருக்காரு இல்லையா, இதுதான் கல அரசியல். இதுவும் கூட நம்மளாம் பல முறை பேசின பிறகு தான் இந்த வந்து ஒரு அறிக்கையும் வந்தது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் சம்பந்தம் அந்த அறிக்கையும் கூட அவர் பேரில் வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கல அரசியல்ன்றது. இதுதான். நீங்கள் வந்து ஒரு சார், நீங்கள் களத்தில் இறங்கி தர்ணா போராட்டம் பண்ணணும், வீதியில் படுக்கணும் அப்படின்னு அதெல்லாம் கூட ஒரு போராட்டம் தான். ஆனால் வந்து நீங்கள் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்குறீங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் அரசியல், இதுதான் கல அரசியல், இது மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான சேவை, இதுதான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்ன்ற நான். நீங்கள் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, எதிர்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, இதுதான் வந்து வந்து ஒரு எதிர்கட்சியோட வேலையே அதுதான், ஒரு அரசியல் கட்சியோட வேலையே இதுதான்
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ் திரைப்பிரபலங்கள் வந்து தொடர்ந்து அரசியல் விமர்சனம் பண்ணக்கூடிய அரசியல் கருத்துக்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பிட்டு சூர்யா அவர்களை இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் தான் மிச்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு முன்னாடி போட்ட ட்வீட் வந்து இன்னைக்கும் வந்து பெரிய பெரிய அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அன்றைக்கு பேசிய சினிமா பிரபலங்கள் இன்றைக்கு பேசாததற்கான காரணம் என்ன சார்?
சார். இது முதல்ல ஒரு விஷயம்.
இந்த சினிமா பிரபலங்கள் வந்து பேசணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம இங்கேயோ ஒரு இடத்துல சறுக்கி விழறோம். இவனுக்கு பேசாமல் இருந்தாலே போதும், பேசாமல் இருந்தாலே போதும். ஏன்னா இப்போ இந்த தண்ணி வந்துச்சுன்னு ஒருத்தன் கத்துனான், நம்ம சூர்யா கிட்ட அப்புறமா வருவோம். என் வீட்டில் தண்ணி வந்துச்சு, தண்ணி தண்ணி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வெள்ளம் வந்தபோது கத்துனான். எங்கே இருக்கிறானே தெரில சார், எங்கே இருக்கிறாருன்னே தெரில. அவர் எங்கன்னா இருக்கிறார், தேடி கீடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வரணும், சரிங்களா? ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஆள் காணோம், மிஸ்ஸிங். இப்போ அது மாதிரி இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் நான் குரல் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சினிமாவும் ஒரு தொழில், உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. இங்கே வந்து நீங்கள் ஒன்றும் கிழிக்க ஒன்றும் தேவையில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக வரீங்க இல்லை. குறிப்பிட்ட ஒரு ஆட்சினா அந்த ஆட்சி இருக்கும்போது பேசுறது, குறிப்பிட்ட இந்த ஆட்சினா இந்த ஆட்சி இருக்கும்போது பேசுறது, அது வேண்டான்ற நான். இப்போ விஜய் வந்து பேசுகிறாருன்னா அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அரசியல் கட்சி தலைவராக அவர் பேசுகிறார். நீங்கள் ஒரு நடிகராக பேசுறீங்கன்னா பொதுவாக எப்பவுமே பேசணும். இப்போ நான் மிக்சர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டார் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மிக்சர் நான் கேட்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா மிக்சர் சாப்பிட்றாரா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி சாப்பிட்றாரா பாம்பேலேருந்துன்னு நான் கேட்குறேன். பேசணும்ல. இப்போது இப்போ பே நீங்கள் உங்கள் ப்ராஜெக்ட் எங்கே வேணால் நடக்கட்டும் சார், இந்தியாவில் எந்த மூலையில் நடக்கட்டும், வெளிநாட்டில் கூட நடக்கட்டும் உங்கள் ப்ராஜெக்ட்டு. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தானே. இப்போ நீங்கள் மிக்சர் சாப்பிட்றீங்களா இல்லை ஜிலேபி சாப்பிட்றீங்களான்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை வருதா இல்லையா
இல்ல, இன்றைய ஆட்சியை வந்து விமர்சனம் பண்ணா திரைப்படங்கள் வெளியாகாதுன்னு ஒரு
சார்? அப்படிலாம் பார்க்க முடியாது சார். இங்கே அந்த மாதிரி நீங்கள் அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே பேசக்கூடாது, எப்பவுமே பேசக்கூடாது. எல்லா ஆட்சியிலும் தான் பிரச்சனை வரும். அதுக்கு துணிச்சல்னா நீங்கள் ஏன் பேசுறீங்க?
இந்த அதிமுக ஆட்சியில இந்த துணிச்சல் இருந்துச்சு தானே சார்?
அதுதான் நான் கேட்குறேன். இப்போ ஏன் இல்லைன்னு கேட்குறேன். இப்போ ஏன் இல்லை? அந்த துணிச்சல் ஒரே மாதிரி தானே சார் இருக்கணும். நீங்கள் இப்போ பேசணுமா இல்லையா? நார்மலாக பேசுங்க சார். நீங்கள் வந்து ஒரு வருத்தம் தெரிவிங்களேன் சார். நடிகர்களை பேசுறீங்க, அரசியல் கட்சிகளே பேசுகிறோம் சார். இப்போ கூட்டணி கட்சிகள் தான் வாய் திறக்கிறாங்க. இப்போ பேச சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டணி கட்சிகளே பேசல சார்.
இல்ல, இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி சென்னை வள்ளுவர் கோட்டத்துல இடமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் சொல்றாங்க. இப்போ வந்து சும்மா தான் கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். எத்தனை வந்து போராட்டங்களை எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருப்பீங்க, பேசணும் இல்லை. விசிகா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து பொங்கி எழக்கூடியவர் தான் THIRUMAVALAVAN. பேசுகிறாரு. இப்போ தடுக்கிறது எது
இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க, ச- சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
என்னன்னு சார்? நீங்கள் சொன்னனால எடுக்க தான் போகிறோம், அது கிடையாது சார். ஒரு கண்டனம் தெரிவிக்கணும் சார். நடவடிக்கை சொல்லணும், முதலமைச்சர் எடுக்க மாட்டார். எடுத்து தானே இருக்கிறாங்க நடவடிக்கை. இப்போ நடவடிக்கை எடுத்து தானே இருக்கிறாங்க. நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே இப்போ நான் கேட்குறேன், இந்த எடப்பாடி இப்போ யார் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்? எடப்பாடி இவ்வளோ பொங்குறாருல, அங்கே யார் நிர்வாகிகள்? யார் சட்டமன்ற உறுப்பினர்? யார்
இந்த ஆட்சி அதிகாரம் வந்து அரசு கிட்ட தானே சார்
சார்? ஆட்சி அதிகாரம் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் இப்போ நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் நடக்குது நம்ம என்ன செய்யணும் கேட்டால், அரசு அதிகாரிகள், அமைச்சர், முதலமைச்சர் இப்படி தட்டிட்டு நம்ம வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம்.
ஆ சார் ஒரு சார் அதிமுக
ஆனால் இங்கே வந்து எல்லாருக்கும் பங்கு இருக்கின்ற அந்த பகுதியில் வழிக வசிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், எந்த கட்சினா இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், கவுன்சிலர், நகரமன்ற தலைவர், அதை தாண்டி கட்சியோட நிர்வாகிகள், பொதுநல அமைப்புகள் எல்லாருமே இங்கே குற்றவாளி தான். ஒருத்தன் வந்து வந்து கள்ளச்சாராயம் வந்து சாராயத்தை காசி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுறான், அது தீங்குன்னு தெரியும், சாராயமே தீங்கு, இதை வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் அதை விட தீங்கு, நீங்கள் டாஸ்மாகெல்லாம் மூடுங்கன்னு சொல்லி போராடக்கூடிய வந்து மக்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கள்ளத்தனமாக ஒருத்தன் சாராய ஃபேக்டரியை வச்சிருக்கிறான் வந்து நடத்துறான்னு சொன்னால் அப்போ இதெல்லாம் மூடிட்டு மௌ மௌனமாக இருக்கிறது யாருடைய குற்றம்? எல்லாருடைய குற்றம் இருக்குன்றேன். பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அங்கே இருக்கிற நகரமன்ற தலைவர், கவுன்சிலர், சமூக நல அமைப்புகள், எவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைன்னு சுற்றி இருக்கான் பாரு, அவன் உட்பட எல்லாருமே இந்த கள்ளச்சாராயத்தை கேஸில் உள்ளே போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெயில் எடுக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாருக்குமே இதில் பங்கு இருக்குது சார். நான் வந்து ஏதோ அரசுக்கு முட்டு கொடுக்கணும்னு பேசுகிறேன் இல்லை. அரசு துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் சொல்கிறேன் கேட்டால் வந்து முதலமைச்சர்லாம் கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சம்பந்தப்பட்ட துறை, மதுவிலக்கு துறை, அவர் அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும். எதுக்கு ராஜினாமா பண்ணணும்னு சில பேர் கேட்குறாங்க. நேற்று கூட ஒரு ஒரு அப்புறம் நான் இங்கே போட மாட்டேங்க, ரயில்வே வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு எதுக்குங்க நான் வந்து ராஜினாமா பண்ணணும்? கேட்டது யாரு? ANNAMALai. ரயில் ஆக்சிடென்ட் நடந்தால் அதுக்கு எதுக்கு நான் வந்து ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்?
சார் இப்போ இது
பஸ் போக்குவரத்து நடந்துச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விபத்து நடந்தால் போக்குவரத்து துறை அமைச்சராக வந்து ராஜினாமா பண்ணுமான்ட்டு லால் பகதூர் சாஸ்திரி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ரயில்வே துறையில் அவர் இருக்கும்போது ஒரு விபத்து நடக்குது, நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இறக்குறாங்க, சரிங்களா, வட இந்தியாவில். அவர் ராஜினாமா பண்ணுறாரு. அது நேரு ஏற்றுக்க மாட்டேங்கிறார். அப்போ அவர் சொல்லக்கூடிய வார்த்தை எதுக்காக எதுக்காக நீங்கள் ராஜினாமா பண்ணுறீங்க? நான் இந்த துறையில் இருக்கிறேன், இந்த துறையில் இருக்கும்போது இந்த துறை செம்மையாக செயல்படணும், எங்கேயோ ஒரு தவறு நடந்துச்சு, விபத்து நடந்துச்சு, இது நான் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். அப்போ தான் அங்கே இருக்கிற அதிகாரிகள் உட்பட ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பும் கடமையும் உணர்வாங்க, மக்கள் நம்பிக்கையோடு அடுத்த முறை பயணம் செய்வாங்க. இதுக்கு நான் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும்னு சொல்றார். யார் சொல்றது? யாரு? லால் பகதூர் சாஸ்திரி. ஒரு ராஜினாமாவுக்கு என்ன எதுக்காக பண்ணணும்னு சொன்னா இதுதான் பொருள். இதுதான் ஒரு துறையில தவறு நடக்குதுன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவங்க ராஜினாமா பண்றதுக்கு மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். மதுவிலக்கு துறையில வந்து இருக்கிற வந்து முத்துசாமி வந்து பொறுப்பேற்று ராஜினாமா பண்றாரு கேட்டா நமக்கான அரசு இருக்கு, ஒரு அரசு பொறுப்பேற்றுக்குது, ஒரு அமைச்சரே ராஜினாமா பண்றாரு. அப்போ அடுத்தது அங்க இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் பொறுப்பும் கடமையும் உணர்வாங்க. இங்க போற பக்கம் என்ன செய்யறோம், ஒரு இன்ஸ்பெக்டர்ல ஆரம்பிச்சு ஒரு எஸ்பி வரைக்கும் இல்ல ஒரு கலெக்டர் வரைக்கும் நடவடிக்கை எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறோம்.
பணியிடை நீக்கம்.
இது சரி கிடையாது. இது எப்படி அப்போ நான் இப்போ லால் பகதூர் சாஸ்திரி வந்து ராஜினாமா பண்றாரு, ஏற்றுக்க மாட்டாரு. அடுத்தது அரியலூர்ல ஒரு விபத்து நடக்குது, அதே ஒரு மூணு மாசம் கழிச்சு. அப்போ அவருடைய ராஜினாமா அவர் ஏற்றுக்கிறார். அதுக்கப்புறம் விபத்தே நடக்கலன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எந்த அமைச்சர் ராஜினாமா பண்ணலை. பொறுப்பு வேணும் சார். அந்த சம்பந்தப்பட்ட துறை வந்து தன் தன் கட்டு கட்டுப்பாட்டில் கீழே இருக்கு அப்படின்றத வந்து முதலமைச்சர் வந்து அது உணர்றாரு. புரியுங்களா சொல்றது? அப்போ அவர் வந்து வருத்தமும் வேதனையும் அளிக்குதுன்றார். அந்த வருத்தமும் வேதனையும் என்ன கேட்டால் அவர் சம்பந்தப்பட்ட துறைக்கு கூடுதலாக இருக்கணும், முதலமைச்சரோட கூடுதலாக இருக்கணும். யாருக்கு? மதுவிலக்கு துறைக்கு.
எனக்கு வருத்தம் அளிக்குது, வேதனை அளிக்குதுன்னு சொல்றாரு. யாரு? முதலமைச்சர் சொல்றாரு. உள்துறை அவர் கையில் இருக்கு. முதலமைச்சர் இந்த நாடு ஒரு மொத்த நிர்வாகமும் அவர் கையில தான் இருக்கு. வருத்தமும் வேதனையும் அளிக்குதுன்னு சொல்றாரு. அடுத்துள்ள அந்த அமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கடமை உணர்வு கூடுதலாக இருக்கணும். அப்போ அவர் தானா முன் வந்து என்ன ராஜினாமா பண்ணியிருக்கணும்.
சரிங்க
இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாகலாம் பார்க்கவே கூடாது
சரிங்க சார். இப்போ அதிமுக
சார். அந்த லால் பகதூர் சாஸ்திரியே பிரதமர் ஆனார் சார். எப்போ? நேருக்கு பிறகு பதவி எப்போனோ வரும். ஆனால் அந்த ஒரு நிர்வாகத்தில் ஒரு குறை குற்றம் ஏற்படும் போது அது பொறுப்பேற்று அவர் ராஜினாமா பண்ணணும்.
சரிங்க சார். அதிமுக ஆட்சியில் வந்து எடப்பாடி அவர்கள் பதவி விலகணும்னு தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த சம்பவத்தில் ஒரு நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது அமைச்சரோ முதலமைச்சரோ இந்த பதவி விலகிறத பற்றி முடிவெடுப்பாங்களான்னு தொடர்ந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.